Thiruvarul TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் யாருன்னா காதல் ஜோதிடர் திருமதி ஈஸ்வரி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்ப்பா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். குரு அதிசார பலன்கள் ஆரம்பிச்சு நல்லபடியா போயிட்டு இருக்கு. ஸோ 12 ராசிகளுக்கும் இந்த குரு அதிசார பலன்கள் என்ன சொல்லுதுன்றதை சொல்றீங்களா மேம்?
நிச்சயமா. பொதுவாகவே வந்து குரு அப்படிங்கிறது வந்து குரு பார்வைப்பட்டால் எப்படா வந்து குரு பார்வை நம்ம மேலே படுன்றதான் எல்லாரும் காத்துட்ருப்போம். ஸோ ஒரு சில ராசிகளுக்கு மட்டும் குரு வந்து இவர் வந்து ஃபேவரபுளான ஆள் இல்லைன்னு சொல்லலாம். ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா பொதுவாக சுக்கிரனுக்கு வந்து ஆகாத ஆள். அப்போ அதிபதியாக இருக்கக்கூடியது வந்து உங்களுக்கு ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் கொஞ்சம் ஆகாத ஆளாக இருப்பார். மற்றபடி இந்த போன வருஷம்லாம் குரு பயிற்சி வரும்போது நம்ம நிறைய அதாவது அதிசாரத்துக்கு முன்னாடி பயிற்சி வந்தது இல்லையா? அப்போ இந்த ராசிக்கு நல்லா இருக்க போது, அந்த ராசிக்கு நல்லா இருக்க போது, நாங்கள் இதை பண்ண போகிறோம் அதை பண்ணோம் நிறைய பேசிகிட்டு இருந்தோம். எல்லாரும் என்ன மேம் இவ்வளோ நாள் நீங்கள் என்னென்னமோ சொன்னீங்க, எங்களுக்கு மட்டும் நடக்கவே இல்லை, பல பேருக்கு ஒரு கேள்வி உண்டு. ஸோ இந்த அதிசாரம் எப்போ எவ்வளோ நாள் நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இப்போ ஆகஸ்ட் 18 ஆல்ரெடி நமக்கு ஓப்பன் ஆகிடுத்து. ஆகஸ்ட் 18லேருந்து டிசம்பர் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு தன்மை தான். ஒரு 48 நாள் இருக்கக்கூடிய பயணப்படக்கூடிய நிலை தான் இந்த அதிசாரம். அதிசாரம்னா அப்படின்னா என்ன அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு பம்பரம் நம்ம விட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரவுண்ட் போட்டு அதுக்குள்ளே பம்பரம் வரும். அந்த பம்பரம் வந்து ஒரு சர்க்கிளில் வந்துட்டு அப்படி சுற்றிட்டு வேகமாக சுற்றி பக்கத்தில் வெளியில் போயிட்டு இப்படி உள்ளே வரும் பார்த்தீங்களா? அது மாதிரி தான் இன்ன வரைக்கும் மிதுனத்தில் இருந்த ஜென்ம குருவாக இருந்தவர் அப்படியே வந்து உச்ச நிலைக்கு வந்து, அதாவது கடகத்துக்கு 2ஆம் இடத்துக்கு வந்து ஜென்மத்தில் இருந்தார் இல்லையா, மிதுனத்திலிருந்து அப்படியே கடகத்துக்கு வந்து அதிசாரத்தில் வந்து பயிற்சியாக இருக்கார். இந்த பயிற்சியாகி வக்ரம் ஆவார். ஸோ அந்த ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வந்து இதுக்குள்ளே நடக்கக்கூடிய எந்தெந்த கிரகத்தை பார்வையிடுது, எந்த வீட்டை பார்க்கறதுனால என்ன பலன் கிடைக்க போகிறது அப்படிங்கிறது தான் இது முக்கியமான விஷயமா நமக்கு இன்னைக்கு அதிசார பயிற்சி பற்றி பேசுகிறோம். ஸோ இந்த ஒரு 48 நாள் வந்து ஒரு கோல்டன் பீரியடாக ஒரு சிலருக்கு உண்டு. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது என்ன மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க போகுது அப்படிங்கிறது பொதுவான தன்மை. பொதுவாகவே நம்ம இந்த பேசுறதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா ராசிக்காரங்களும் ஒரு 20 நாள் கேர்ஃபுல்லாக இருங்க.
ஓ,
கரெக்டாக வந்து உங்களுக்கு 18ஆம் தேதி ஆரம்பிக்குதா, ஒரு அடுத்து வரக்கூடிய ஒரு 20 நாள் கேர்ஃபுல்லாக இருங்க. எல்லா விஷயத்துலையும் அவசரம் வேண்டாம் அப்படிங்கிறத முதல்ல அறிவிச்சிடலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம மேச ராசி எடுத்துப்போம். மேச ராசியில் நமக்கு வந்து குரு வந்து இப்போ பயிற்சி ஆகிறது, அதிசார பயிற்சி ஆகிறதுனால இவங்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகிறது அப்படின்றப்போ, பொதுவாகவே மேச ராசிக்காரங்களுக்கு வேறு 12ஆம் இடத்துல வேறு சனி வந்துட்டார், ஐயோ எங்களை வச்சு செய்கிறாங்க, பயமாக இருக்குது, என்ன பண்ண போகுது. 3ஆம் இடத்துல குரு இருந்தார், இப்போ 4ஆம் இடத்துக்கு போகும்போது இவங்களுக்கு என்ன ஒரு மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு போராட்டம் இருந்துச்சு வாழ்க்கையில். எல்லாமே நான் தொடுறதெல்லாம் வந்து டயர்டாயிடுறேங்க, எனக்கு அது நடக்க மாட்டேங்குது, ரொம்ப டைம் எடுக்குது. இப்போ வந்து நான் இன்ன வரைக்கும் ஒரு முயற்சியை எடுத்துகிட்டு இருந்தேன் இல்லையா, இதை நான் பண்ணலாமா வேணாமா அப்படின்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 20 டேஸ் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஆஃப்டர் வரக்கூடிய நாட்கள் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது. அதாவது இந்த ஒரு 48 நாள் சொல்கிறோம் இல்லையா, இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட 20 நாள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஆஃப்டர் that வந்து பார்த்திங்கன்னா அந்த வக்ரம் நிவர்த்தி, அதாவது கடகத்தில் இருந்துட்டு உங்களுக்கு பின்னாடி திருப்பி வக்ரமாகி அதிசாரமாகி வக்ரமாகி உங்களுக்கு திருப்பி மிதுனத்துக்கு போவார். அந்த மாதிரி போகிற காலகட்டம் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முயற்சி தரக்கூடிய தன்மை. அதாவது முயற்சி எடுத்தாலும் தடைகள் இருந்தது இல்லையா, இப்போ இந்த ஒரு 20 நாள் இவங்க வந்து போன பிரச்சனை இல்லை, பெரிய அளவில் பாதிப்பு கிடையாது. பட் இவங்களும் கொஞ்சம் கவனமாக முடிவெடுக்கணும். ஓகே, நான் இன்னைக்கு எனக்கு நல்லதாக நடக்கும் அப்படின்ற மாதிரி கண்மூடித்தனமாக எதுக்குள்ளேயும் போய் விழுந்துடாமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக இருந்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இப்போ இதுலேருந்து வக்ரம் ஆகுதுன்னு சொல்கிறீங்க, அதிசாரம்ன்றீங்க, எங்களுக்கு ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்னு ஒரு சில கேள்வி வரும். 18லேருந்து நவம்பர் 11 வரைக்குமே உங்களுக்கு அதிசாரமாகும். அதிசாரமாகி திருப்பி ரெட்ரோக்ரேன்னு சொல்லுவோம், அதாவது வக்ரமாறுது அப்படின்றது. அந்த வக்ரமாகி உங்களுக்கு எவ்வளோ நாளைக்கு இருக்கும் அப்படின்னா அந்த டிசம்பர்லேருந்து உங்களுக்கு மார்ச் 2026 வரைக்கும் அங்கே இருக்க போகுது. அந்த மார்ச் 2026 வரைக்கும் இருக்கிறது வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். நான் சொன்னது என்னென்னா, இவங்களுக்கு வந்து ஒரு 20 நாள் மட்டுமே நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க சொல்கிறேன். அது ஆஃப்டர் that எல்லாமே நல்லா இருக்க போகுது. சரிங்க, நான் என்ன பண்ணேன்னா நல்லா இருப்பேன். மேசராசிக்காரங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கும் இல்லையா, இத்தனை நாள் 3ஆம் இடத்துலேருந்து முயற்சி எடுக்கிற முயற்சி தோல்வி, எல்லாத்துக்கும் ஏதோ வந்து போராட்டி ஒரு நல்ல அவமானம்ன்றதை மட்டும்தான் பார்த்துட்ருக்கேன், ஒரு நல்ல பேர் கிடைக்கல, எந்த ஒரு விஷயத்துக்கும் குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம் அது கூட எங்களுக்கு சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்குலாம் இந்த டைம் ஆஃப் பீரியட் வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த 48 டேஸ் வந்து மேசராசியில் இருக்கவங்களுக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லலாம். ஸோ எங்களுக்கு இந்த பக்கம் ஒரு கெட்டாள் இருக்காரு, எங்களை வச்சு செய்கிறாரு, இந்த பக்கம் ஒரு 3 வீடு தள்ளி போனால் அங்கனக்குள்ள ஒரு எதிரி இருக்கான் அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக மாறப்போகுது.
ஸோ இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா மேம், பாசிட்டிவா பலன்கள் நடக்கிறதுக்கு?
இல்லை, நீங்கள் குருவை வழிபடுறதே மிக சிறந்த ஒரு நன்மையை தரக்கூடிய தன்மை தான். இப்போதைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இவங்களுக்கு எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடையும் அப்படிங்கிற நிலை உண்டு. கவனம், அதாவது நம்ம நேராக நம்ம கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி இல்லாமல் முன்ன பின்ன என்ன இருக்குன்றதை தெரிஞ்சுட்டு இவங்க வேலையை பார்க்குறது நல்லது. இப்போ வேலையில் எனக்கு ஒரு முன்னேற்றம் வேணும், வெளிநாடு போகணும்னு ஆசை இருக்குது, எனக்கு வந்து படிப்பில் தடை இருந்துகிட்டே இருக்குது அப்படின்றதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரியான ஆட்களை போய் பேசுகிறோம், ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் அப்படின்னா கூட அது உங்களுக்கு சக்ஸஸ் நோக்கி நகரக்கூடிய தன்மை இந்த காலகட்டத்தில் உண்டு. ஸோ எல்லாருமே வந்து குருவினுடைய நிலை அப்படிங்கிறப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குரு வழிபாடு ரொம்ப சிறப்பு. ஸோ இவங்களுக்கு முருகப்பெருமானையும் வழிபடுறதுன்றது ஆல்ரெடி மேசராசிக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பு. ஏன்னா நம்ம வீட்டோட அதிபதினா நமக்கு முதல் எப்பவுமே குலதெய்வம், குலம் காக்கும் தெய்வம்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அது மாதிரி முருகப்பெருமானை இவங்க பிடிச்சிக்கிறது நல்லது. முருகப்பெருமானை பிடிச்சிட்டா மட்டும் பத்தாது, கூடவே வந்து குரு பகவானையும் சேர்த்து பிடிச்சிக்கோங்க, உங்களுக்கு வாழ்க்கை ரொம்ப வளமாக இருக்கும். நியர்பையில் எந்த கோயில் இருக்கோ போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. எங்களால் முடியும் அப்படின்றவங்க அந்த ஆலங்குடி, திட்டை இதை மாதிரியான ஒரு கோயில்களுக்கு போயிட்டு வரும்போது நல்லாயிருக்கும்.
ஸோ அடுத்ததா ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த அதிசார பலன்கள் என்னெல்லாம் சொல்லுது?
நிச்சயமா ரிஷப ராசி அப்படின்னா காலச்சக்கரத்தின் 2ஆம் இடம். ஸோ இவங்களுக்கு வந்து குரு எங்கே இருக்காரு அப்படின்னா இன்ன வரைக்கும் 2ஆம் இடத்துல இருந்தார். பொதுவாகவே ரிஷபத்துக்கு ஆகாத ஆளுன்னு தான் நம்ம குருவை சொல்லியிருக்கோம். இவங்களுக்கு அவங்களுக்கும் ஒத்து வராது. ஆனால் ஆகாத ஆள் இருந்தாலும் நிறைய சில விஷயங்கள் நல்லது செய்வார். எப்படி செய்வார் அப்படின்னா, இந்த வக்ர நிவர்த்தி ஆகுது பார்த்தீங்களா, அதிசாரத்தில் இருக்கும்போது இவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு அவமானத்தை சந்திக்க வேண்டி வரும். செய்யாத தவறுக்கு குற்றங்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் வந்துடும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது யார் அப்படின்னா ரிஷபராசிக்காரங்க. நம்ம எல்லாருக்கும் சொன்ன மாதிரி தான் இந்த 20 நாட்கள் இவங்களும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம், கட்டாயம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் 20 நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொன்னோம் இல்லையா, october 18லேருந்து இந்த நவம்பர் வரைக்கும் ஓகே. ஆஃப்டர் that அந்த நவம்பருக்கு மேலே வந்து உங்களுக்கு 2026 மார்ச் வரைக்கும் அந்த பீரியட் வந்து ரொம்ப நல்ல பீரியடாக இருக்க போகிறது. ஸோ எப்பயும் போல் வழக்கம் போல் இப்படி முன்னாடி போயிட்டு பின்னாடி ஒருத்தர் அப்படியே அவர் இடத்துக்கே வந்துட்டாருன்ற மாதிரி இந்த அதிசாரம் அப்படிங்கிறதுல வந்து இவங்க கவனமாக இருக்கணும். சரிங்க, நான் என்ன தான் பண்ணட்டும், அப்போ அந்த காலகட்டத்தில் நம்ம என்ன செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்றப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷப ராசிக்காரவங்க பொதுவாகவே வந்து குரு 2ஆம் இடத்துல வந்தப்போ இவங்களுக்கு தொழில் ரீதியான ஒரு தடைகள் இருந்தாலும் லாபத்தை கொடுத்துட்டு இருந்துச்சு. இப்போ 3ஆம் இடத்துக்கு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா குரு வர்றது அவ்வளோ சிறப்பு இல்லை ரிஷபத்துக்கு. ஸோ 3ஆம் இடத்துக்கு குரு வரும்போது இவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா இவங்களுக்கு வந்து செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே ஒரு மாதிரி தோல்வி அடைகிற மாதிரியான ஒரு நிலை இருக்கும். எவ்வளோ நாளைக்கு இங்கே இருக்க போகிறது? ஒரு 48 நாள் கொஞ்சம் பொறுமை நிதானமாக இருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சூப்பராக போகுது. அதில் 20 நாள் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்தாலே போதும். வக்ரமானோடனே திருப்பி உங்களுக்கு எங்கே வந்துடுவார் அப்படின்னா மிதுனத்துக்கு வந்துடுவார். மிதுனத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அதுக்கான நிலைகள் அங்கே வந்து வக்ரகதியில் தான் இருப்பார். உச்ச குரு வந்து எப்பவுமே கடகத்தில் குரு உச்சம் அடைவார். அந்த உச்ச குரு இவங்களுக்கு ஆகாத ஆள். ஸோ அதனால இந்த டைமில் இவங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓ,
குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த இடைப்பட்ட காலங்களில் இவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறான ஒரு பாதகமான நிலையை கொடுத்துடலாம். ஸோ நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. கடவுள் வழிபாடை கூட்டிக்கிறது ரொம்ப சிறப்பு. இருக்கிறதுலே பிரசக்தி பெற்ற இருக்கக்கூடிய குரு பகவான் கோயில்களுக்கு போயிட்டு இவங்களுக்கு அவங்களுக்கான பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு அந்த மாதிரி ஒரு நிலை எடுத்துக்கிறது இவங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை விலகக்கூடிய தன்மை இருக்கும். தொழிலில் வந்து மந்தத்தன்மை இருந்தாலும் அந்த வக்ர நிவர்த்தி ஆகுது பார்த்தீங்களா, அதாவது அதிசாரமாகி திருப்பி வக்ரமாகுங்கள அந்த வக்ர காலகட்டங்கள் இவங்களுக்கு 2ஆம் இடத்துக்கே வந்துடும். ஸோ எதிர்பார்த்த மாதிரி தொழிலில் லாபத்தையோ, ஒரு வீடு வாசல் வாங்கணும், ஒரு மாற்றங்கள் வேணும், பணம் பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு முயற்சி எடுக்கிறோம் அப்படின்னா அது எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஆனால் கவனமாக இருக்க வேண்டிய ஆள்.
இந்த 20 நாட்கள் வந்து அவங்க என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது?
எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகளை ரொம்ப பாதகமாக இருக்கலாம். ஸோ ஒரு அலைச்சல் பயணமாக இருக்கும். எந்த வேலை எடுத்தாலும் ஒரு தொய்வுன்றது இருக்கும். இவங்க எடுக்கக்கூடிய முடிவு ஒரு பெரிய பணத்தை போட்டு முதலீடு பண்ண போகிறேன் அப்படின்றப்போ இந்த விஷயத்தை கொஞ்சம் தள்ளி போடலாம். அதனால அவங்களுக்கு பாதகங்களாக வந்துடலாம்.